Special intensive revision S I R, இதை பத்தி ஒரு தினங்களுக்கு முன்பாக vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது மக்கள் மத்தியில. என்னன்னா, அவர் மெயினா அந்த வீடியோ வெளியிட்டதுக்கான காரணம் என்னன்னா, அவர் மெயினா ஃபோக்கஸ் பண்றது ஜென்சி, அதாவது பதினெட்டிலிருந்து இருபத்தஞ்சு வயதுக்குள்ளைய வயதுக்குடைய வாக்காளர்களை தான் அவர் மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து இளைஞர்கள் எல்லாருமே vijay பக்கம் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து மற்ற எல்லா கட்சிகளுக்குமே தெரியும். அவங்க மெயினா முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து அவங்க இன்னும் வாக்காளர் பட்டியலே ஆட் ஆயிருக்க மாட்டாங்க. அந்த மக்களுக்கு எப்படி ஃபார்ம் ஃபில் பண்றது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை அவர் வந்து கொஞ்சம் டிலேயா இருந்தாலும் அவர் பண்ண வீடியோ வந்து நல்ல விஷயம்தான். ஏன்னா அது கொஞ்சம் நிறைய பேர் கொண்டு சேர்ந்துருக்கு. ஃபார்ம் சிக்ஸுங்கிற ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி ப்ராப்பரான டாக்குமெண்டோட சமர்ப்பிக்கணும். அப்பதான் உங்களுடைய நேம் வாக்காளர் பட்டியலில் சேரும். அந்த பட்டியலில் சேராம தவிர்க்கிறதுக்கு இந்த அரசாங்கம் நிறைய வேலை பார்க்கும். அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சு ஒரு எச்சரிக்கை வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் SIR எதிர்க்கிறாரா இல்லை எதிர்க்கலையா, என்ன விஷயம்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த சொல்றாங்க. அதாவது SIR அப்படிங்கிறது அவசியம். இதை வந்து ஆறு லட்சத்தி ஆறு கோடி முப்பத்தெட்டு லட்சம் பேர் உள்ள இந்த மக்கள் தொகையில ஒரு மாதத்துக்குள்ள எப்படி முடிக்க முடியுங்கிறதான் அவங்களோட கொஸ்டின். நீங்க பண்ணுங்க ப்ராப்பரா, அது கொஞ்சம் நாள் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ள பண்ணி முடிக்கணும். ஒரு மாதத்துக்குள்ள எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கொஸ்டின். தாவ தவெகவோட கொஸ்டின் வந்து இதுதான். ஒரு மாதம்னா நீங்க என்ன வேலை பார்க்க வரீங்க உள்ள, அது ஆறு ஆறு கோடி முப்பத்தெட்டு லட்சம் பேரை கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நீங்க ஒவ்வொரு வீடா போயிட்டு பண்றீங்கனாலும் ஒவ்வொரு வீடா நீங்க வரைவீங்க வரைவீங்கன்னா டெய்லியும் வீட்டே உட்கார முடியாது. ஏன்னா எல்லாமே விவசாய மக்கள் எல்லாம் ஒர்க்குக்கு போறாங்க. ஆஹ் காலைல ஒன்பது மணிக்கு போனாங்கன்னா நைட்டு ஒன்பது மணி இல்ல அஞ்சு மணி அப்படிதான் வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அவங்க நேம் வந்து ஆட் ஆகாதான். இல்ல நீங்க ஒவ்வொரு ஆபீஸ்க்கும் நீங்க வர சொல்லி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வர சொல்லி ஒவ்வொருத்தங்களா வர சொல்லி நீங்க பண்ணீங்கன்னா அதுவுமே வரலன்னா அது அவங்க வாக்காளர் பட்டியல் அவங்க நேம் இருக்காதா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து நிறைய எழும்புது. இதுக்குதான் vijay அவர்கள் வீடியோ வெளியிட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு வாக்காளர் இரண்டு மூணு தடவை இருந்தா அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். இல்ல இறந்தவர்களை வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தாங்கன்னா அவங்களே ரிமூவ் பண்ணலாம். இல்ல புதுசா யாராச்சும் ஆட் பண்ணணுமா அவங்கள ஆட் பண்ணிக்கலாம் வாக்காளர் பட்டியல். இதுதான் நடைமுறை இருக்கும் நார்மலா. இது ப்ராப்பரா பண்ணாலே ஓகே தான். ஆனா இதற்கு முன்னாடி ஓட்டு போட்டவங்களையும் ஏன் இது மாதிரி revision கொண்டு வரணும், இது பெரிய கன்ஃபியூஷனா ஏற்படுத்துது. ஆல்ரெடி வாக்காளர் பட்டியல் இருந்திருக்காங்க, அவங்க ஓட்டும் போட்டிருக்காங்க. இப்ப அவங்களுக்கும் ரீசெக் பண்ற மாதிரி ஒரு revision கொடுக்குற மாதிரி இந்த விஷயத்தை ஏன் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கிய கொஸ்டினாவே இருக்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆஹ் தவெக தொண்டர்களுக்கு இவர் அந்த வீடியோ வழியாக எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆஹ் பேச்சு மூலமாக சொல்லியிருக்காரு. ஆனா இது வந்து ஒரு வீடியோ வாயிலாகவோ அல்லது ஒரு ஃபார்ம் காமிச்சு ப்ராப்பரா அதுக்கு ஒரு தனி வீடியோவை விட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தா கூட அது மேலும் உதவிகரமா இருந்திருக்கும். இப்போ தவெக மெயினா குறி வைக்கிறது முதல் தர தலைமுறை ஓட்டர்கள் வந்து கண்டிப்பா ஆடாகணும். ரெண்டாவது விஷயம், எந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸுமே இப்போ இருபது வயசு இருபது வயசு ஓட்டர்ஸுமே அதுல இருந்து நீக்கப்படக்கூடாது. இல்ல அவங்க பிளான் பண்ணி சில விஷயத்த நீக்கிறாங்களா அப்படின்னு பார்க்க போறோம். இதனாலதான் அவங்க அரசு, இப்போ உள்ள அரசாங்கம் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில விஷயங்களை பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் தாவேக்காவோட கண்டனமே. இதனாலதான் இப்ப எதுக்கு நீங்க SIR கொண்டு வரீங்க, இப்ப வேண்டாம், பண்ணாலுமே இந்த விஷயத்தை இப்ப பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களோட நிலைப்பாடு. SIR வேண்டும், பட் ஒரு மாதத்துக்குள்ள நீங்க சொல்ற விஷயங்களை பண்ண முடியாது, அப்போ இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து இதுல கண்டனம் தெரிவிக்கிறது தெரிவிக்கிறதுக்கான மெயின் ரீசன். ஆனா மத்த திமுக அரசு என்ன சொல்றாங்கன்னா SIR வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பதிலடி கொடுத்தா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருந்தாங்க. ஒரு தொகுதியில, கொளத்தூர் தொகுதியில வந்து மட்டுமே நாலாயிரம் போலி வாக்காளர்கள் உள்ள இருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட நேம்ல மட்டுமே ஒரே நேம் நாலஞ்சு முறை டைம் வருது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்ப அதெல்லாம் யார் நீக்கிறது? இது எதாச்சும் அவ்வளவு வந்திருக்கலாம், இதை யார் நீக்கிறது? இதை நீக்கிறதுக்காக தான் SIR வந்திருக்கு அப்படின்னு அவங்க சைடு வந்து ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இதை வந்து இந்த SIR வந்து dmk அரசாங்கம் யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்களா, இந்த பாஜக அரசாங்கம் வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, இத புது கட்சியா வந்திருக்க தவெக வந்து இவங்க ரெண்டு பேரையுமே எப்படி கையாள போறாங்க, இதுல யார் மாட்டிக்க போறா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.